ஒரு நல்ல சமாரியன், இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமானவர். அவர் வருகிறார். முதலாவது அவனை கண்டார், மனதுருகினார், கிட்டே வந்தார், அவனை தன்னுடைய அவனுடைய காயங்களை கட்டினார், காயங்களை எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் வார்த்தார். தன்னுடைய சுய வாகனமாகிய பரிசுத்த ஆவியானவர் மேல் ஏற்றி அவனை ஒரு சபைக்கு சத்திரக்காரனிடத்திலே கொண்டு போனார். அவனிடத்தில் ரெண்டு பணத்தை கொடுத்தார். இந்த பணத்தின் அடிப்படையில் அவனை நீ பாதுகாத்துக்கொள். ரெண்டு பணம் என்பது ரெண்டாயிரம் வருஷங்களை குறிக்கிறது. ரெண்டு பணம் என்பது பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டும் ரெண்டும் இணைந்த வேதாகமத்தை குறிக்கிறது. ரெண்டு பணம் என்பது கிருபையையும் சத்தியத்தையும் அது குறிக்கிறது.